பத்தாயிரம் கிராமங்களில் பிரச்சார கூட்டங்கள். விஜயின் உத்தரவின் பேரில் தவெக நிர்வாகிகள் தீவிரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் சூழல் பரபரப்பாக மாறி வருகிறது. இதில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்குடன் ஒவ்வொரு கட்சியும் தங்கள் சுய பலன்களை ஆய்வு செய்து வியூகம் வகிக்க தொடங்கிவிட்டன. ஆனால் இந்த தேர்தலில் நடிகர் விஜய் அரசியல் களத்தில் குதித்ததால் ஏற்கனவே இருந்த தேர்தல்களை விட அதிக எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது, வாக்குகளை எப்படி பெறுவது என கட்சிகள் திட்டமிடுகிற நேரத்தில் எந்த கூட்டணியும் வேண்டாம், நேரடியாக மக்கள் மத்தியில் சென்று ஆதரவை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் விஜய் பயணித்து வருகிறார். அவர் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு நடவடிக்கையும் மக்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளன. குறிப்பாக திருப்புவனத்தில் காவலாளி அஜித்குமார் காவல்துறையால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் நேரடியாக அஜித்குமாரின் வீட்டிற்கு சென்று விஜய் ஆறுதல் கூறியதும் நிதியுதவி வழங்கியதும் பெரும் கவனத்தை பெற்றது. பொதுவாக அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் ஊடக ஒளியுடன் வருவார்கள். ஆனால் விஜய் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் முகத்தை வெளிக்காட்டாமல் தனது வீட்டிலிருந்து கிளம்பி பொதுச் செயலாளர் என் ஆனந்தை மட்டும் அழைத்து சென்ற விதம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதேபோல் தேர்தலை சந்திக்கவும் மக்களை நேரடியாக அணுகவும் விஜய் பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தவெக சார்பில் தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் கிராமங்களில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற உள்ளன. மாநிலம் முழுவதும் நூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களை பத்து மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்குமான முக்கிய நகரங்கள் மற்றும் கிராமங்களில் பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்தப்படும். இதன் வாயிலாக தவெக திட்டங்களை மக்களிடம் எடுத்து சொல்லும் முயற்சி நடைபெறுகிறது. இந்த திட்டங்களை கட்சி தலைவர் விஜய் உறுதியாக திட்டமிட்டுள்ளார். அவரது உத்தரவின் கீழ் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் கூட்டங்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றனர். இக்கூட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தவெகவின் கொள்கைகள், மக்கள் நலத்தில் கட்சியின் பங்களிப்பு, ஆளுங்கட்சியை விட தவெக எவ்வாறு மாறுபடுகிறது, அதன் செயல்பாடுகள் மற்றும் விஜயின் தொலைநோக்கு திட்டங்கள் குறித்து விளக்கப்படும். இந்த பொதுக்கூட்டங்கள் தவெகவின் முதற்கட்ட தேர்தல் பிரச்சார மேடையாக அமைவதோடு மட்டுமல்லாமல் மாநிலம் முழுவதும் கட்சியின் ஆளுமையை பரப்புவதற்கான அடித்தளமாகவும் அமையும். இந்நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் விஜய் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தொடர்பான திட்டங்கள், சுற்றுப்பயணங்கள், மக்கள் நலப்பணிகள், தொகுதி நிலை பிரச்சாரங்கள் உள்ளிட்டவை குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. மேலும் இந்த கூட்டத்தில் விஜய் முக்கிய அரசியல் அறிக்கையை வெளியிடவிருக்கிறார் என்பதால் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடம் பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது.